ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்தோம்னா, இன்றைக்கி சாய்பாபா பிறந்த நாளில் அக்டோபர் 2. அதனால் சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு இப்போ வந்து வீட்டுக்கு பட்டக்கிராம்லாம் இல்லை, அதனால் அதெல்லாம் நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு போகலான்னு வாங்க வந்திருக்கேன். சரி வாங்க வாங்கிட்டு போவோமா? வெள்ளிக்கிழமைல அப்படியே வந்து மாலை பட்டுக்கோட்டையில் வந்து மாலை வாங்கியாச்சு. நாங்கள் பட்டுக்கோட்டை வந்து இங்கே வந்து பூ வாங்கிட்டு மாலை நாளைக்கு வெள்ளிக்கிழமை முருகருக்கு வள்ளிக்கு தெய்வானிக்கு மாலை போடுறதுக்கு மாலை வாங்கியாச்சு. சரி வாங்க வீட்டுக்கு போவோம். அத்தை வந்து பட்டைக்கிராம்பு வாங்கியாச்சு, அப்படியே வந்து மாலையும் வாங்கியாச்சு. நாளைக்குன்னு சொன்னேன், இன்றைக்கி சாயந்தரமே கோயிலுக்கு போய் போட்டுடலான்னு. அப்படியே டீ வடை ஏதாவது சாப்பிட்டுட்டு போகலான்னு. என்னடா வேணும்? ரோஸ் மில்க் இருக்குது, அப்பிட்ட கேட்டு. இப்போ தனுஷும் தியாவும் என்ன வாங்கியிருக்காங்கன்னா ரோஸ் மில்க். உக்கார், இந்த வைங்க, இங்கே வைங்க. ஆ தியா எடுத்துக்கோ, குடி. தியாவும் தனுஷ் ரோஸ் மில்க் குடிக்கிறாங்க. ஆ குடி. பாருங்க, ஒரு டொமேட்டோ கெச்சப் வந்து வாங்கியிருக்காரு தரணீஷ். ஓகே போகலாமா? குடிச்சாச்சா? வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தியா தரணீஷ் போயிட்டுருக்காங்க. Okay bye.